இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு ஒரு குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து சப்பாத்தி வந்து இவங்க வந்து உருளைக்கிழங்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதத்துல இருந்தே பார்க்கலாங்க. சாதம் இருக்குங்க பாருங்க, சூப்பரான சாதம். அடுத்ததா வாங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு கிரேவி. இதுதான் செஞ்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காவும் போட்டிருக்கேன், தக்காளியும் வந்து போட்டு செஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையா வந்திருக்கு. சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையா இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சுட்டாங்க. நல்லா பாருங்க, நல்லா சாஃப்டான சப்பாத்தி செஞ்சிருக்கேன். நம்மளோட ஃபேவரட் எப்பயும் போல சட்னி செஞ்சு வச்சிருக்காங்க. சட்னி வந்து கம்மியா தாங்க செஞ்சிருக்கேன். பாருங்க, சட்னி செஞ்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா இட்லி செஞ்சிருக்காங்க. இட்லி சாப்பிடலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, சப்பாத்தி சாப்பிடலாம், சாதம் சாப்பிடலாம். எது பிடிக்குமோ குட்டீஸ்க்கு எங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி எடுத்துன்னு போவாங்கங்க. அதெல்லாம் எது எதுன்னு சொல்லி பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சரண்யாவுக்கு வந்து சப்பாத்தி கேட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்கு சப்பாத்தி தாங்க வைக்க போறேன். நான் எப்பவுமே பாத்தீங்கன்னா சப்பாத்தி வைக்கும்போது இது போல வந்து குட்டி குட்டியா வந்து பிச்சு வச்சிருவாங்க. அப்பதான் அவங்க சாப்பிடுறது வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். ரொம்பவே சாஃப்டா தான் இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்க சாப்பிட வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால வந்து இது போல வந்து நாங்க பிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சாப்பிட்டுப்பாங்க. அதனால அடுத்ததா வந்து அடுத்த குட்டீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இட்லி வைக்க போறாங்க. அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்தாதான் பாத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இட்லி வச்சுட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அன்சிகாலுக்கு எப்பயுமே சப்பாத்தி தாங்க பிடிக்கும். அவங்களுக்கு டெய்லியுமே சப்பாத்தி கொடுத்தாலும் சலிக்காம சாப்பிடுவாங்க. ரொம்பவே பிடிக்குங்க அவங்களுக்கு. அதனால வந்து இன்னைக்கு சப்பாத்தி வச்சுக்கிறேன். சூப்பரா வந்து வச்சுட்டாங்க பாருங்க. சூப்பரா வந்து சப்பாத்தி வந்து இவங்களுக்கும் வந்து குட்டி குட்டியா வந்து பிச்சுதாங்க வச்சிருக்கேன். அடுத்து வந்து கவின் வந்து பாத்தீங்கன்னா இட்லி தான் கேட்டிருந்தான். அதனால வந்து அவனுக்கு 2 இட்லி வச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா சமைக்கும் போதே அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி நான் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க சமைச்சேன். நிதிஷ்க்கும் பாத்தீங்கன்னா இட்லி தான் கேட்டிருந்தான். அதனால வந்து அவனுக்கு 3 இட்லி வச்சுக்கிறாங்க. அவன் அவ்வளவுதான் சாப்பிடுவான். ஒண்ணு வச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா எதுக்கும். அடுத்ததா வாங்க இப்போ வந்து குழம்பு போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நிதிஷ் பாக்ஸ் தான் வந்துச்சு. அதனால வந்து அவனுக்கு போட்டுக்க போறேன். பாருங்க, உருளைக்கிழங்கு கிரேவி தான் வச்சுக்கிறேன். அவன் வந்து குழம்பு கொஞ்சம் நல்லாவே தாராளமா சாப்பிடுவான். அவனுக்கு கொஞ்சம் குழம்பு போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததா கவினுக்கும் வந்து உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதனால அவனுக்கு வந்து கொஞ்சம் குழம்பு வந்து அதிகமாவே வச்சுக்கிறேன்பா.
பாருங்க, போட்டு வச்சுட்டேன். இது யாருக்கு? சரண்யா. சரண்யா வந்து குழம்பு கம்மியாக தாங்க சாப்பிடுவா. அடுத்து அன்சிகா அவர்களுக்கு உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுக்கிறாங்க. பாருங்க, சூப்பரா வந்து அவங்களுக்கு வந்து குழம்பு போட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் எழுந்ததே லேட் அப்படின்றதுனால டக் டக்குன்னு வந்து சமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தான் நான் சமைச்சிருக்கேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தியும் இந்த உருளைக்கிழங்கு கிரேவியும் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு, வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து சமையல் செய் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.